சிவாஜி ஹீரோவாக நடிக்க இருந்த படத்தில் நாகேஷா போட்ட சவால் எல்லாம் போச்சே, இது தேவையா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஹீரோ ஹீரோயின் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நகைச்சுவை நடிகர்களின் பங்களிப்பும் மிக முக்கியமாக இருந்த காலம் சிவாஜி எம்ஜிஆர் காலகட்டம்தான். அந்த காலத்தில் ஹீரோக்களுக்கிடையே நகைச்சுவை நடிகர்களின் கதாபாத்திரமும் பயணப்படும். ஹீரோக்களுக்கு இணையான ஸ்கோரை நகைச்சுவை நடிகர்களும் மிக எளிதாக பெற்றுவிடுவார்கள். ஆனால் சமீப கால படங்களில் பாடலும் இல்லை, காமெடியும் இல்லை என்பதுதான் சோதனை. அந்த வகையில் எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் பெருமளவில் போற்றப்பட்ட காமெடி நடிகராக இருந்தவர் நடிகர் நாகேஷ். அவரை பின்பற்றியே பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இப்போது மீடியாக்களில் முயற்சி செய்து வருகிறார்கள். நகைச்சுவை நடிகராக, ஹீரோவாக, குணச்சித்திர நடிகராக, வில்லனாக என பல அவதாரங்களில் கலக்கியவர் நாகேஷ். இந்த நிலையில் சிவாஜி நடிக்க இருந்த கதையில் நாகேஷ் நடித்து அந்த படத்தின் ரிசல்ட் என்ன என்பதைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் எழுதிய யாருக்காக அழுதான் திரைப்படத்தில் முதலில் நடிக்க இருந்த நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த படத்தை ஸ்ரீதர் தான் இயக்க இருந்தது. அந்த காலத்தில் சிவாஜி மற்றும் எம்ஜிஆரை வைத்து பல வெற்றி படங்களை தயாரித்த சரவணா பிலிம்ஸ் தான் யாருக்காக அழுதான் திரைப்படத்தையும் தயாரிக்க இருந்தது. அதனால் ஒரே நேரத்தில் மூன்று படங்களின் பூஜைகளையும் பிரம்மாண்டமாக போட்டார் சரவணா பிலிம்ஸ் நிறுவனரான ஜி என் வேலுமணி. யாருக்காக அழுதான் திரைப்படத்துடன் ஒரு ஹிந்தி படம் இது என்ன சத்தியம் என்ற பெயரில் மற்றும் ஒரு திரைப்படம் இவற்றின் பூஜைகளும் ஒரே நேரத்தில் போடப்பட்டன. இந்த விழாவிற்கு அந்த காலத்தில் இருந்த அனைத்து திரை நட்சத்திரங்களும் கலந்து கொண்டு விழாவை பிரம்மாண்டப்படுத்தினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டுமாம். ஆனால் யாருக்காக அழுதான் படத்தின் பூஜை பிரம்மாண்டமாக போடப்பட்டாலும் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படாமலே இருந்தன. அதற்கு காரணமே ஜெயகாந்தன் தான் என பின்னாளில் அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. யாருக்காக அழுதான் திரைப்படத்தை இயக்க இருந்த ஸ்ரீதரிடம் ஜெயகாந்தன் இந்த கதையை என்னை தவிர எந்த கொம்பனாலும் திறம்பட எழுதி இயக்க முடியாது என சவால் விடும் மாதிரி பேசியிருக்கிறார். அவ்வளவுதான். ஸ்ரீதர் இதை கேட்டதும் அந்த படத்திலிருந்து விலக்கிவிட்டாராம். அதன் பிறகு இந்த படம் அப்படியே நின்றுவிட்டதாம். ஆனால் பின்னாளில் அதே ஜெயகாந்தன் எழுதி இயக்க யாருக்காக அழுதான் என்ற அதே பெயரில் நாகேஷ் ஹீரோவாக நடித்து வெளியாகியிருந்தது. ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. இந்த மாதிரி அந்த படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் நடிக்க இருந்ததாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்ததுனால அதற்கப்புறம் நாகேஷ் தான் ஹீரோவாக நடிச்சாராம். ஆனால் யாருக்காக அழுதான் என்ற திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல. நடிகர் நாகேஷ் அவர்களுடைய காமெடி சீன் அவ்வளோ நகைச்சுவையாக அருமையாக இருக்கும். யாரெல்லாம் நடிகர் நாகேஷ் அவர்கள் நடித்த காமெடி சீன்ஸை பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காமெடி சீனில் எந்த சீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் நாகேஷ் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.